அதான் MGR பக்தர் தான் சொல்லணும். ஆமாம், வெறியன்னு சொல்லலாம், பித்துன்னு சொல்லலாம். அப்படி அதை சரி.
அவரோட விஷயம் என்ன கடை பிடிக்கிறீங்க?
நேர்மையாக உழைக்கணும். ஒன்று ஒழுக்க நெறி. இந்த பீடி சிகரெட்டு தண்ணி அடிக்கிறது, இந்த கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாதது வந்து அதே போல் நமக்கும் அது இருக்கக்கூடாது. அவர் போல் அந்த மாதிரி ஒரு இது. அதே போல் யாராக இருந்தாலும் உழைச்சி சாப்பிட்ணும். நேர்மையாக உழைச்சி சாப்பிட்றதுல அது புண்ணியமே இருக்குது. அதுவே நம்ம செய்கிற புண்ணியம்தான். எனக்கு தெரிஞ்சு கொடுக்க வழியில் போய் இது பண்ணுறது சம்பாதிக்கிற ஆசையை விட உழைச்சி சாப்பிட்ற ஆசை தான் அதிகம். அதனால் அது எடுத்து நம்ம வயசு இருக்கிற வரையும் உழைச்சின்னு இருக்கணும். அது எனக்கு ஏன்னா வாத்தியாருக்கு ரொம்ப பிடிச்சது உழைக்கிறவங்களுக்கு கண்டா பிடிக்கும். அவருக்கு ரொம்ப யாராவது நல்லா உழைப்பாளியை பார்த்தா ரொம்ப இது பண்ணுவார்.
இது என்ன படத்துல வராது?
அது வந்து காஞ்சி தலைவன்.
காந்தி தலைவர்.
இது ஓரத்தில் ரொம்ப.
இது என்ன பண்ணுவாங்க? மன்னாதி மன்னனா?
நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன். அதுவா? அது நாடோடி மன்னன்.
நாடோடி மன்னன்.
இதே தெரியுங்களா? எனக்கு திருச்செங்கோட்லேருந்து ஒருத்தர் கொடுத்தாரு.
MGR ஓட கையெழுத்தா இது?
ஆமாம், அவருக்கு MGR கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. MGR இருக்கு. அவருக்கு அவர் வந்து எனக்கு கொடுத்தாரு. ஒரிஜினல் போட்டாது அப்படியே.
இது வந்து கீழே போட்டுங்க, தாம்பரம் முரளின்னு கீழே ஒருத்தர் அப்படின்னு.
இது ரசிகர் பண்ணுறதா இல்லை கட்சிக்காரங்க?
ஆமாம், MGR ரசிகர்.
MGR ரசிகர் வருஷம் வருஷம் காலண்டர் போட்டுருவாங்க தவறாம.
போடுறாரு.
ஓ,
இந்த காலண்டர் அப்புறம் MGR ரசிகர், MGR ரசிகர் தான்.
எல்லாமே ரசிகர்கள் போடுற காலண்டர் தான்.
அவங்களுக்கு தான் எனக்கு வந்து எனக்கு அப்படி தான் அவங்க போட்டாங்கன்னா.
உங்களுக்கு எல்லா காலண்டரும் வந்துருக்கு.
ம்
ஓகே ஓகே.
அது கீழே போட்டுருக்கும் பாரு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து, அதாவது பள்ளிக்கூடத்த வயசுலேருந்து MGR மேலே பற்று இருக்குது. இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்து, அதாவது விவரம் தெரிஞ்சதுன்னு சொல்கிறேனே, அது முன்னிருந்து
இல்லை, கட்சி சார்பில் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் கட்சியா இல்லை ரசிகரா?
ரசிகர். நம்ம வந்து நேர்மையாக உழைச்சி சாப்பிட்ணும். அதனால் அந்த கொள்கையில் நான் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக காட்டுவேன். வேறு
இல்லை காசு தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது வந்து ஆரம்பத்தில் வந்து அந்தளவுக்கு தெரியாது, படம் மூலம் தான் பார்த்துருந்தேன். ஆனால் நாளாக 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 சில பேர் நல்லா வரலாறு சொல்லும் போது, மீட்டிங்கு கூட்டம் கச்சேரியில் போகும்போது வாத்தியாரை பற்றி பேசும்போது, எவ்வளோ பேர் பேட்டியை படிக்கும்போது, அப்போ நிறைய நிறைய செய்திகள் வர வர என்னாது அது சேகரிக்கணும் ஆர்வம் வந்துச்சு. அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆர்வம் வந்துச்சு. அப்போ நிறைய சேகரிக்க ஆரம்பித்தேன், அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தேன், நிறைய படம் பார்த்து அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அவரை ரொம்ப நேசிக்க ஆரம்பித்தேன். இன்னும்
சின்ன வயசு பார்த்துருங்க MGR படங்கள்.
136 படங்களில் 6 படம் தவிர மிச்சம் 130 படம் பார்த்துட்டேன். அது பார்த்த படம் சொன்னீங்கன்னா ஒளி விளக்கு, உலக சுற்று வாலிபனு, அதெல்லாம் வந்து நான் அதிக முறை பார்த்துருக்கேன். கணக்கு வழக்கில் அதே ஒரு 50 படம் 100 தடவை பார்த்துருப்பேன். அவர் நடித்த படங்களில் ஒரு 50 படம், 50 படத்தை 100 தடவை மேலே பார்த்துருப்பேன்.
என்ன மாதிரி பாடம் இருக்கும்?
அது நிறைய இருக்குது. இருந்தாலும் குறிப்பிட்டு கேட்கறதுனா தர்மம் தலைக்காக பாட்டில் வருவேன். மலை போல் வரும் சோதனையாகவும் பனி போல் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும். அந்த பாட்டை அது அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சு ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்று கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு. அதாவது வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லவன் கெட்டு போக மாட்டான். என்றைக்குமே அவனை என்ன சூழ்நிலை வந்தாலும் அவனோட தர்மம் வந்து அவனை காப்பாற்றும். அதுதான் வாத்தியார்கிட்ட அவருடைய காப்பாற்றிச்சு, அவர் தர்மம் தானே. அதனால அது மட்டும். அப்புறம் இது புத்தன் இயேசு காந்தியில் ஒரு பாட்டில் வரும், நிழல் வேண்டும் போது பகை ஒன்று உண்டு, மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, ஆனால் எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம எல்லா மனுஷருக்கும் காலம் ஒன்று உண்டு, அது இருக்குது. அப்படி அந்த தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய பாடல் அது.
தூண்டு விடாம
ஆமாம், அதாவது நிறைய அந்த மாதிரி பாட்டு நிறைய என்னடா எனக்கும் நடக்கட்டுமே பாட்டில் ஒருத்தர் பார்த்தியா, அது சரியான பாத. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு, நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்து போராடு. அதாவது பின்னாலே அடிச்சுவடுனா சுவடுகள், வரலாறு முடிஞ்சு போனால் வரலாறு, அதில் வந்து திரும்பி நடக்காது, அதை பற்றி யோசிக்காத. அதை முன்னால் இருப்பது அவன் வீடுனா உன்னோட எதிர்காலம், உன்னோட எதிர்காலம் வந்து இறைவன் கிட்ட இருக்குது, அவன் பார்த்துப்பான். அதை உன்னை எதிர்காலத்தை பற்றி நீ யோசிக்காத. நடுவினிலே நீ விளையாடு, இப்போ என்ன காலம், நல்லது நினைத்து போ. இந்த காலத்தை நல்லது செஞ்சு போ. அப்படி இந்த காலத்துல நல்லது செஞ்சு வந்தீங்கன்னா எதிர்காலம் என்பது உன்னை தேடி வரும், இறந்த காலம் உன்னை பேசப்படும் அப்படின்னு அந்த அந்த பாட்டோடைய கருத்து ஆழம் அந்த மாதிரி இருக்கும். அதை எதுக்கும் பயப்படாத, தயங்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலங்கக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலை வந்து மனுஷன் வந்து சோர்ந்துடக்கூடாது அப்படி தைரியம் சொல்கிற பாட்டு என்னடா எனக்கும் நடக்கும் பாட்டு. அந்த அதாவது ரொம்ப பாதிக்கப்பட்ட போனால் பாசம். அதுவே உண்டியில் பணம் போட போகிற வாத்தியார் திருடாதே படத்தில். அப்போ நாகையா கடை இந்த பணம் வந்து உண்டியில் போடாதப்பா அப்படின்னாரு. ஏன் கேட்பாரு, இது திருட்டு பணம், திருட்டு பணம் என் பிள்ளைங்களுக்கு வேணான்னுவாரு. அப்போ வாத்தியார் சொல்லுவார், அப்போ இந்த உண்டியில் இருக்கிற பணம் எல்லாமே நல்ல பணம் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு. அப்படி திருடு பணம் திங்க விரும்பினா அப்படி பார்த்தா உண்டியில் பணமே சேராதே அப்படின்னுவாரு. அந்த மாதிரி நிறைய சீனுகள் வந்து ஒவ்வொரு காட்சியும் வந்து சொல்லுவார். அதே இப்போ குழந்தைங்க திருடக்கூடாதுன்றதுக்காகவும் ஒரு கதாநாயகன் வந்து இந்த திருடினா எவ்வளோ வேதனை போகும், அதனால் எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படி என்பது எல்லாரும் எப்படி வெறுப்பாங்கோ அப்படி என்பது அந்த திருடாத படம் வந்து ஒரு அற்புதமான படம், நல்ல கருத்துள்ள படம். அதே போல் இன்னொரு படம் சொன்னால் நீதிக்கு தலைவனுக்கு, அது ரொம்ப பணக்காரராக இருப்பார் MGR. தவறு செஞ்சவொடனே தாய் தந்தை சொன்னோன்னே நம்ம தாய் தந்தை பேர் சொல்லாமல் வாழணும், இவ்வளோ பெரிய பணக்காரர் வீட்டில் போய் எப்படி கஷ்டப்படுறாரு, வெளியே போய் உலகத்தில் போய் அவர் ரொம்ப கஷ்டப்படுறார். வெளி உலகத்தில் போய் நல்ல வசதியாக வாழ்ந்தவர், நல்ல கோட்டீஸ்வராக வந்தவர், வெளியே போய் சாப்பாடு எல்லாம் நல்ல திண்ணையில் போய் தூங்குறது அங்கேருந்து கஷ்டப்படுவார். அந்த ஒரு வேதனையை வந்து அவ்வளோ அழகாக காட்டிப்பார். எந்த ஒரு கோடீஸ்வரனாலும் வாழ முடியாது, ஆனால் அவர் அதை அவ்வளோ அழகாக காட்டிப்பார். நான் கோடீஸ்வரனாலும் என்னால் வாழ முடியும் அப்படின்னு. அதுதான் நீதி தலைவனுக்கு படம். அதே போல் நீதி பெண் பாசத்துக்கும் இந்த தாயை விட பாசத்தை விட நீதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படி என்பது ஒரு வரலாறு சொல்லலாம். அதில் வந்து ஒவ்வொருத்தர் கேரக்டர் இருக்கும். அதே தாய்க்கு தலைமகன், ஒரு தாய் வந்து மூத்த பிள்ளைய நேசிக்கிறாங்க. ஏன் பெத்த பிள்ளை இப்போ எல்லாரும் பிள்ளைகள் எல்லா தாயத்துக்கும் மூத்த பிள்ளை மேலே பாசம் இருக்கும். அவன் எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும், அவன் எவ்வளோ அயோக்கியனாக இருந்தாலும், எவ்வளோ தவறு செஞ்சாலும், ஆனால் மூத்த பிள்ளை மேலே தான் பிள்ளை தாய்க்கு பாசம் அதிகமாக போகும். அது ஏன் என்ற காரணத்தை தாய்க்கு தலைமகன் அவ்வளோ அழகாக கொடுத்து சொல்லியிருப்பார். அதை விட விளக்கம் யாருமே சொல்றது எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பார். அதாவது அவங்க அம்மா சொல்லுவாங்க, முதல் பிரசவம் வந்து பெண்களுக்கு வந்து மறு ஜென்மம் எடுக்கிற போல, அந்த மறு ஜென்மம் என்பது அவன் அந்த உயிரை கொடுத்து வலி வேதனைலாம் பட்டு வெளியே வரும்போது அந்த மறுபிறவி எடுத்துட்டா அதுக்கப்புறம் அவன் ரெண்டாவது உலகத்தை வாழ்கிற போல, அந்த மறுபிறவி கொடுத்த முதல் பிள்ளை தான். அதனால தான் பிள்ளைங்களுக்கு வந்து மூத்த பிள்ளை மேலே தாய்க்கு அதிக பாசம் வருது என்று அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதே போல் வாத்தியார் வந்து பிறந்த நாளை கொண்டாத காரணம், பிறந்த நாளை கொண்டாடினதில்லை. அது மெயின் காரணம். இதுவும் ஒரு காரணம். தன்னோட தாய் வந்து வயிற்றுல இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கோ, எவ்வளோ வேதனைப்பட்டு நம்ம வெளியே கொண்டு வந்திருப்பாங்கோ, அவங்க பட்ட வேதனையெல்லாம் அவங்க சந்தோஷம் வந்து நம்ம சந்தோஷமாக கொண்டாடலாமா, தப்பு, நம்ம தாய் நம்ம பெற்றதை வந்து நம்ம நினச்சி பார்த்து அவங்கள இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அது வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில். அந்த மாதிரி சொன்னால் ஒளி விளக்கு சொல்லலாம். நீங்கள் சொல்கிறபடி ஒளி விளக்கு. ஏன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு கெட்டவராக இருப்பார், ஊரே அவர் சேர்ந்து வெறுக்கும். ஆனால் அவர் விஷயத்தில் மட்டும்தான் கெட்டவராக இருப்பார். ஆனால் மற்றவங்க விஷயத்துக்கெல்லாம் நல்லவராக இருப்பார். அது யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் கடைசியில் அவரை திருந்து நல்லவனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவி செய்யும்போது இந்த ஊரே வந்து அவரை போற்றி உலகம் போற்றும் இது பண்ணும். அதாவது ஒரு திருடன் கூட ஒரு மனிதனாக மாறலாம், ஒரு மகாத்மா மாற முடியும், ஒரு கடவுளாக ஆகலாம். எப்படி அப்படி திருடனும் கூட ஒரு கடவுளாக ஆகக்கூடிய தகுதி உண்டு அப்படி என்று சொல்கிற படம் தான் ஒளி விளக்கு. அவ்வளோ தத்துரமாக அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் MGR வந்து அந்த படத்தோட அது வந்து வாழ்க்கையில் நடந்தது, படத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையில் அது நடந்தது. அவர் சாதாரண திருடனுக்காக அல்லாவை கும்பிடுவாங்க, இயேசு கும்பிடுவாங்க. அவர் திருடன் ஆனால் இருந்தாலும் ஏன் அந்த திருடனுக்குள்ள மனிதாபிமானம் சராசரி மனுஷனுக்கு ஏன் இல்லை அப்படி என்பதை அவ்வளோ அருமையாக சொல்லியிருப்பார். அதே போல் திருந்தி வாழும்போது உழைச்ச காசுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது, அந்த உழைப்போட மதிப்பு என்ன என்பதை அதை உணர்ற சீனெல்லாம் நல்லா அருமையாக எடுத்திருப்பாங்க. அதனால ஒளி விளக்கு படம் வந்து சமுதாயத்துக்கு அதை பார்த்தா நல்லா சூப்பராக இருக்கும். அது
கேட்டலையா?
நல்ல கேள்வி தான் இது. இதில் இன்னொரு சின்ன உங்களுக்கு எப்படி விளக்கம் சொல்லணும்னா, இப்போ ஒரு நீங்கள் மசூதிக்கு போனீங்களோ இல்லை ஒரு முருகர் கோயிலுக்கு போனீங்களோ ஒரு சர்ச்சுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே என்ன பாட்டு பாடும்? மசூதிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அல்லா பாட்டு தவிர வேறு பாட்டு நமக்கு ஞாபகம் வராது. ஏன்னா அங்கே அல்லாவுடைய அருள் மட்டும் தான் இருக்கும். சர்ச்சுக்கு போனீங்கன்னா அங்கே இயேசு பாட்டு தவிர வேறு ஒரு, ஏன்னா அங்கே இயேசுநாதருடைய அருள் தான் இருக்கும். அதே போல் முருகர் கோயில் போனீங்கன்னா முருகர் பாட்டு அங்கே பக்தி பாட்டு தான் இருக்கும். ஏன்னா அங்கே அவங்களுடைய அருள் தான் இருக்கும். அதே போல் எனக்கும் வந்து வாத்தியார் மேலே உள்ள பக்தினால வாத்தியார் பாட்டு வந்து கேட்டால் தான் எனக்கு அந்த அருள் இருக்கும். அதனால எனக்கு மற்ற இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, வாத்தியார் பாட்டு வந்து பொதுவான கருத்து இது. இப்போ எல்லா மதத்துக்காரரும் ஏற்றுக்கிறது. ஒரு இன்னாத குறிப்பிட்டு இன்னாத சாடி ஒரு பாட்டு இல்லை, அது வந்து எல்லாரும் மதத்துக்காரும் ஏற்றுக்கிறதுனால அதை வந்து யாரும் குற்றம் கூட சொல்ல முடியாது. அதனால எனக்கு வந்து அதுலேயே ஈடுபாடு கிடையாது. அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி MGR பாட்டு போடும்போது எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அது முஸ்லீம் மத சார்பற்று எல்லாமே வந்து வரவேற்பாங்க. யாருமே இப்போ ஒரு கானா பாட்டு போட்டால் முகம் சுளிக்கிறவங்க உண்டு. இப்போ பக்தி பாட்டு ஒரு முருகர் பாட்டு சாமி பாட்டு போட்டால் இஸ்லாம் வந்து அவங்களுக்கு மனசு சங்கடப்படுத்த உண்டு. ஒரு இஸ்லாம் பாட்டு போட்டால் இந்துக்கள் மனசு சங்கடம். ஆனால் இது MGR பாட்டு உனக்கு அப்படி இல்லை. எந்த மதமும் எந்த ஜாதி எல்லாரும் வந்து அதை ஆதரிக்கிறாங்க, ஏற்றுக்கும் போது அப்போ அது நமக்கு அதில் இன்னும் ஈடுபாடு அதிகமாகுது. அதையே நம்ம பின்பற்றணும். ஏன் எல்லாரும் ஏற்றுக்கூட ஒருத்தர் இருக்கும்போது அது ஏன் நம்ம இது பண்ணோம்? அதுதான் எனக்கு வந்து வெளியே வாத்தியார் பாட்டு மட்டும் சொல்லுவேன்.
பாதி இதுக்கு அதாவது நம்ம பார்க்குற பார்வையை வச்சு தான் நம்ம எண்ணமும் இருக்குது. இப்போ சிலையாக பார்த்தா சிலை, கல்லாக பார்த்தா அது கல், அதே கடவுளாக பார்த்தா கல். ஒவ்வொரு பார்க்குற விதத்தை பொறுத்தா அவங்க பார்வை இருக்குது. இப்போ மற்றவங்க வந்து என்னை அரசியல்வாதியை பார்த்து வந்தாங்கன்னா அது அவங்களை பொறுத்தவரையும் கட்சி. அது ஆனால் MGR ரசிகராக வந்து பார்த்தாங்கன்னா MGR ரசிகர். அதே டீ கடை தொழிலாக சொல்லி பார்த்தாங்கன்னா அது டீ கடை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி. அதனால அந்த வியாபாரத்தை பொறுத்தவரையும் நான் வந்து அந்த கணக்கு பார்க்க மாட்டேன். ஒவ்வொருத்தரும் பார்க்குற விதத்தை போட்டு அதுக்காக நான் வந்து அதில் வந்து சராசரியோ ஒரு இதுவோ எதுவும் இல்லை. நடக்குது நடக்கட்டும். அது நமக்கு வந்து நம்ம போகிற பாதை கரெக்டாக இருக்கும்போது நாம் ஏன் அதுக்கு எதுக்கு பயப்படணும், நாம் ஏன் தயங்கணும்? நம்ம போகிற பாதை தப்பான பாதையாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது யோசிக்கணும், சிந்திக்கணும், எல்லாமே செய்யணும். நல்ல பாதையாக இருக்கும்போது அது யார் ஆதரிச்சாங்கன்னா யார் கேட்கணும்னா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நமக்கு நடக்க வேண்டியது நடக்குது. அதுக்கப்புறம் என்ன இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ 36 5ஆம் ஆண்டு வரையும் 35ஆம் ஆண்டு வந்தது. அது வரைக்கும் நான் அன்னதானம் போட்டிருந்தேன். இப்போ இடையில 2 வருஷம் போன வருஷம் போட முடியல. பீச்சில் போய் போட்டிருந்தேன் இடையில. இப்போ 2 போன வருஷம். இப்போ இடையில இப்போ என்ன மாற்றம் ஏற்பட்டது. அன்னதானம் என்பது இப்போ நிறைய தானே போட ஆரம்பிச்சிட்டாங்க, எக்கச்சக்கமாக எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுறாங்க. அதனால் சாப்பாடு என்ற வேல்யூ வந்து இப்போ வந்து கம்மியாச்சு. சாப்பாடு பஞ்சம் என்பது இல்லை எனக்கு தெரிஞ்சு சாப்பாட்டுக்கு. அதனால் அந்த இதை ஒன்று வந்து அதை விட நம்ம என்ன செய்யலாம், ஒரு புஸ்தகமாக வெளியிடலாம். MGR புக்கை வெளியிட்டு அது ஒரு 4 பேருக்கு அவரோட வரலாறு தெரியப்படுத்தலாம் அப்படின்னு இப்போ அந்த ஈடுபாடில் நான் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறேன். இது வந்து நூற்றாண்டை முன்னிட்டு இப்போ வாத்தியாருடைய 100வது பிறந்த நாள் முன்னிட்டு வெளியிட்டது. இது MGRுடைய வசனங்கள். வசனங்கள்னா படத்தில் அவர் என்னென்ன கருத்து சொன்னாரோ அத்தனை கருத்துக்களும் இதில் அடங்கியிருக்கும். சினிமாவில் சொன்ன கருத்துக்கள், எல்லா படத்தினுடைய கருத்துக்களும், படத்தில் அவர் சொன்ன கருத்துக்களும், அவர் சொன்ன கருத்துக்கள் மட்டும் எல்லாமே அதில் அடங்கியிருக்கும். இது இப்போ சமீபத்தில் தேவர் சின்னப்பா தேவர் சார்ந்த சின்னப்பா தேவர் 16 படங்கள், அந்த படங்களுடைய சாதனைகளும் அந்த படம் எப்படி எடுக்கப்பட்டது, அதில் வாத்தியாரை பற்றி குறிப்பிட்ட அவருக்கு நட்பு எப்படியாப்பட்டது, சின்னப்ப தேவருக்கும் MGRக்குள்ள நட்பு என்ன அப்படி என்பதை விளக்கிக்கிறேன். அதான் இது இப்போ நான் வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி இதை செய்ய ஆரம்பிச்சுக்கிறேன். இது வந்து என்றைக்கும் அழியாது. இன்றைக்கி நான் இல்லைன்னா கூட தலைமுறைக்கு வேறு யாராவது இதை படித்து தெரிஞ்சு அப்போ இன்னார் ஏதுனா கூட அது ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா MGR பற்றி, அதுக்கு ஒரு புஸ்தகம். ஏன்னா இன்றைக்கி வந்து பத்திரிக்கை புஸ்தகம் தானே ஆதாரம் கேட்குறாங்க. அதுக்கான இதை படித்து பார்த்துட்டு இன்றைக்கி 1000 கேள்விகளை கேட்கலாம். ஆனால் இதில் நிறைய பற்றி வாத்தியார் பற்றி நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் அடுத்த புஸ்தகம் ஒன்று ரெடி பண்ணி நிற்கிறேன். அதுவும் வாத்தியாரோட செஞ்ச சாதனைகள்லாம் குறிப்பிட்டு எழுதி வரேன். அதாவது எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை. அதில் என்ன ஒரு விஷயம் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறோம். மெயினாக வாத்தியார் அரசியல் இருக்கிற வரையும் தான் நம்ம தொண்டை. ஏன்னா அவர் அரசியல் இருக்கிறோம், அவர் தலைவராக இருக்கிற வரையும் நம்ம தொண்டராக இருந்தோம். அவரை மறைஞ்ச பிறகு அவருக்கு நம்ம பக்தனாயிட்டோம். அதனால் நான் ஒரு பக்தனாக இருந்து தான் பேச முடியுமே தவிர ஒரு அரசியல்வாதியோ ஒரு கட்சிக்காரனாக இருந்தோ நான் பேச முடியும். என்னை பொறுத்த நான் MGR பக்தனாக தான் இருக்க விரும்புகிறேன். அது யார் வரா ஏது வரா எனக்கு அதை பற்றி தான் என் சிந்தனை எங்கேயுமே போகாது. எந்த கட்சியோ எந்த இது யாரும் வந்து எந்த அரசு, ஏன்னா எந்த அரசியல்வாதிக்கும் நான் டச்சப் வச்சுக்க மாட்டேன். என்னை பொறுத்த நான் MGR பக்தன். ஒரு MGR பக்தன் எங்கே இருக்கணும், MGR தவிர வேறு யாரையும் நினச்சிக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் சொன்னீங்க ஜெயலலிதா படம் யார் படமும் இங்கே இருக்காது பாருங்கள். கட்சி சம்மந்தப்பட்டு யாரையும் வச்சுக்கோ யாருக்கும் டச்சப் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம எந்த சாமி கும்பிடுறோம் அந்த சாமிக்கு கடவுளாக தான் பக்தனாக தான் இருக்கணுமே தவிர எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. அதனால் எனக்கு நான் MGR மட்டும் ஏற்றுக்க, MGR மட்டும் தான் போகணும். அதனால் அரசியல் என்பது வந்து யாரு ஆனால் ஓட்டும் போட்டால் ரெட்டையில் தான் ஓட்டு போடுவார். ஏன்னா அது அவர் ஆரம்பித்த கட்சி. என்னோட அது யார் நிற்கிறாங்க என்பது முக்கியம் இல்லை, எந்த கட்சி நிற்கிறது முக்கியம் இல்லை, யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னோட வேலை ரெட்டையில் ஓட்டு போடணும். ஏன்னா அதை நான் வாத்தியார் மேலே வச்சுக்கிற விசுவாசத்துக்கு நான் காட்டுற நன்றி கடன். அதே போல் எனக்கு காலம் போல் வாத்தியாரை நான் மறக்கக்கூடாது என்பதுக்காகவே என் பொண்ணுங்களுக்கு, என் மகள் மூத்த பொண்ணு பேர் வந்து கலையரசி, இளைய மகள் பேர் வந்து மகாதேவி. இது ரெண்டுமே வாத்தியார் நடித்த படம், சரிதான். ஆனால் அந்த படம் பேர் வந்து ரேஷன் கார்டில் பதிவு பண்ணணும். நாளைக்கு நான் இல்லைன்னா கூட அந்த படம் பேர் சொல்லணும், என் பொண்ணு பேர் சொல்லும் போது வாத்தியாரோட நினைப்பு நமக்கு இருக்கணும் அப்படி என்பது என் பொண்ணுங்களுக்கு அந்த பேரை வச்சுக்கிறேன். அது இல்லை, நானாக வந்து யார்கிட்ட உதவி கேட்டதும் இல்லை, யாரும் வந்து உதவி செய்வாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்ததும் இல்லை. ஏன்னா நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைச்சி சாப்பிடணும், நம்ம உழைப்பு தான் நமக்கு முக்கியம். நமக்கு இன்றைக்கி என்ன 500 ரூபா கிடைக்குது அது போதும், 200 ரூபா கிடைக்குது அது போதும், எனக்கு அது கிடைச்சது இல்லை கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, நாளைக்கு என்ன தான் சொன்னேன். ஆனால் போதும் என்ற மனமே போதும்னு சொன்னேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஆனந்த் ஜோதியில் வாத்தியார் சொல்லுவார் படத்தில், எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாங்கோ அது எதுவும் என்னை காப்பாற்றலை, ஆனால் அவங்க சொல்லி கொடுத்த ஒழுக்கமும் பண்பும் நெறிந்தான் என்னை இந்த நிலைக்கு ஆளாச்சுன்னு. அந்த மாதிரி தான் நான் என்ன தான் என் பொண்ணுங்களுக்கோ பசங்களுக்கோ சொத்து சுகம் நல்லா எவ்வளோ சேர்த்து வச்சாலும் அது எதுவும் நிலைக்காது, அது என் பேரை சொல்லாது. நாளைக்கு அதுங்க தலைமுறை அதுங்க பேசுவான். ஆனால் நான் சொல்லிக் கொடுக்குற ஒழுக்க நெறி, இப்போ நான் ஒழுக்கமாக இருந்தால், நான் நேர்மையாக நடந்தால் என் பசங்களும் அந்த வழி பண்ணுவான். அதுதான் நான் அவங்களுக்கு சேர்த்து வைக்கிற சொத்து. இப்போ வாத்தியாரே சொல்கிறாரு, வாத்தியார்கிட்ட உள்ள அந்த கொடை உள்ள குணம் எங்கேருந்து வந்தது? அவங்க அம்மா கிட்ட இருந்து. அவங்க அம்மா கிட்ட அந்த குணம் இருந்தது, கொடுக்குற குணம் அவங்ககிட்ட அந்த மனிதனை இருந்தது, அங்கேருந்து தான் வாத்தியார்கிட்ட அந்த குணம். அதே போல் நம்மளும் வந்து நம்ம நேர்மையாக நடக்கணும், நம்ம தப்பு செய்யக்கூடாது, யாருக்கு தீங்கு செய்யக்கூடாது. அகம்பாவம், ஆணவம், திமிரு, கொழுப்பு, நான் என்ற அகந்த கர்வம், போட்டி, பொறாமை, தெனாவட்டு, தலைக்கணம், தற்பெருமை, தன்னலம், சுயநலம், தான் என்ற எண்ணம், இருமாப்பு, காமவெறி, பேராசை, இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ எது பண்ணுங்கிற, நாம போகிற பாதை கரெக்டாக இருந்தால் போதும். ஏன்னா இதிலே சொல்லுவார், ஏமாற்றாத ஏமாற்றாத பாட்டில் வரும், நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தால் நடப்பதையாகவும் நலமாக நடக்கும். நான் போகிற பாதை கரெக்டாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். என்னை பொறுத்தவரை நான் கரெக்டாக போய் நினைக்கிறேன். மற்றவங்க இதுதான் சொல்கிறாங்க, எது சொல்கிறாங்க தேவை எனக்கு தேவை நேர்மையாக வரைக்கும் நான் ஏன் எதுக்கு பயப்படணும்? ஒன்றும் இல்லை, மனசாட்சி தவிர வேறு எதுக்கும் பயப்படக்கூடாது.